வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. ஹரியானாவில் சற்று முன் வந்து குமாரி சைலஜா அவர்கள் பேசிய ஒரு வார்த்தை இன்னைக்கு வந்து காங்கிரஸுக்கு ஒரு பெரிய தெ தெம்பளிச்சிருக்குன்னே சொல்லலாம். ஏன்னா மோகன்லால் கட்டார், bjp மத்திய அமைச்சர், முன்னாள் ஹரியானா முதல்வர், அவர் என்ன சொன்னார்னா, காங்கிரஸில் இருக்கக்கூடிய குமாரி சைலஜாவுக்கு அநீதி இழைக்கப்பட்டு விட்டது, தலித்துகளை வந்து congress புறந்தள்ளி விட்டது, அதனால் ஒரு bjp யில் சேர்ந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லைன்னு சொன்னாங்க. பலவிதமான யூடியூப் எல்லாத்துலேயும் பேசுகிறவங்க கூட இல்லைங்க, ஹோடாவுக்கு சைலஜாவுக்கும் ஒரு சண்டை நடந்துட்டுருக்கு, சைலஜா கொஞ்ச நாளாக வந்து பிரச்சாரத்தில் கலந்துக்கவே இல்லை, அங்கே வந்து ஒரு ஏழு வாக்குறுதிகளை வந்து congress அளிச்சிருந்தாங்க, அதை ட்விட்டரில் போஸ்ட் பண்ணதோடு சரி, அதுக்கப்புறம் குமாரி சைலஜா எதுலேயுமே வரதில்லை. தலித்துகளின் முகமாக கருதப்படக்கூடிய, ஏன்னா ஏன் இந்த வார்த்தையை அழுத்தி சொல்கிறோம்னா, போன தடவை நடந்த எம்பி தேர்தலில் அஞ்சு ஜெயிச்சது congress, அஞ்சுமே நம்ம குமாரி சைலஜாவை முன்னிறுத்தி தான் ஜெயிச்சாங்க. அப்போ அவங்க பிரச்சாரத்துக்கு வரல அப்படிங்கும்போது அது பெரிய பின்னடைவு. அதையும் தாண்டி கடைசி நேரத்தில் அவங்க காங்கிரஸில் போய் சேர்ந்துட்டாங்கன்னா மொத்தம் முடிஞ்சு, அது சொல்லிடலாம், congress முடிஞ்சுன்னே சொல்லலாம். அவ்வளவு வேகமாக போயிட்டு இருக்கும்போது bjp வேறு எங்ககிட்ட சேர போகிறாங்கன்னு சொன்னோன்னா சரி இழுத்துட்டாங்கப்பா முடிஞ்சு கதை அப்படின்னு நினைக்கும் போது யாருமே நினைக்காத ட்விஸ்ட்டாக இன்னைக்கு சைலஜா அவர்கள் சொன்ன வார்த்தை, எங்கள் அப்பா சாகும்போது congress கொடியை புகுத்தி தான் இறந்தார்கள், அதே போல் நானும் அதே மாதிரி விருப்பப்படுறேன், எப்பையும் என்னுடைய உயிர் போனாலும் congress தான், காங்கிரஸில் ஆயிரம் கருத்து வேறுபாடு இருக்குங்க, congress விட்டு நான் போக மாட்டேன், தலித்துகளுக்காக ஒடுக்கப்பட்ட சமூகத்திற்காக உழைக்கக்கூடிய கட்சி ஒரே கட்சி காங்கிரஸ்னு பறிக்க விட்டாங்க, முடிஞ்சு கதை. அது என்னென்னா, இப்படி அப்படி நினச்சிட்டு இருக்கும்போது ஒரு ஒரு விஷயத்துக்கு முற்றுப்புள்ளி வச்சு அநேகமாக தேர்தல் பிரச்சாரத்துக்கு போக போகிறாங்களாம். rahulgandhi பேசிட்டு தான் சொல்கிறாங்க, பிரியங்காவும் பேசினதாக சொல்கிறாங்க. பின்னால் உள்ள சிக்கல் என்ன? இப்போ ஹரியானா தேர்தலில் ஒன்றும் இல்லை, congress ஜெயிக்கிற மாதிரி இருக்குது. காங்கிரஸ்க்கு என்ன பிரச்சனை? உட்கட்சி பிரச்சனை. உட்கட்சியில் நிறைய பேர் வந்து இப்போ பாருங்கள், குமாரி சைலஜா விஷயம் முடி முடிஞ்சு, ஆனால் நிறைய போட்டி வேட்பாளர்கள் நிற்கிறாங்க. இதே பிரச்சனை bjp க்கு. அதையும் தாண்டி முக்கியமான பிரச்சனை, ஜாட் அப்படிங்கிற கம்யூனிட்டியுடைய முகமாக இருக்கக்கூடிய ஹோடா, அவர் தான் congress முன்னாள் முதல்வர். தொண்ணூறு சீட்டில் எழுபத்தி ரெண்டு சீட் அவருக்கு தான். ஒரு பதிமூணு சீட்டு குமாரி சைஜா சைலஜா ஆதரவாளர்களுக்கு கொடுத்துருக்காங்க. எழுபத்தி ரெண்டு. அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா rahulgandhi நினச்சதை கூட நடத்த முடியல. rahulgandhi ஆம் ஆத்மியை சேர்க்கலாங்கிறாரு, ஹோடா அதெல்லாம் சேர்க்க முடியாதுங்க, நீங்கள் அது நீங்கள் விட்டுருங்க நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டார். rahulgandhi விட்டார், ஏன்னா அவர் பக்காவாக பண்ணுவாருன்ட்டு. ஓபிசி அதாவது ஜாட்டின மக்கள் முழுக்க முழுக்க இன்றைக்கி congress பக்கம் இருக்காங்க. உயர் ஜாதியினரையும் பஞ்சாப் சமூகம், அதுக்கப்புறம் தலித்துகளை கவரலாமான்னு bjp பார்க்குது. குமாரி சைலஜா வந்து இப்போ வராதனால இப்போ அதுவும் போச்சு. குமாரி சைலஜா சமர் அப்படிங்கிற கம்யூனிட்டி தலித்தில் இருபத்தோரு சதவீதம் இருக்காங்க. ஓட்டு போட்டால் மொத்தமாக போடுவாங்க, அந்த ஓட்டு போடுறதுல, அதனால தான் ஜெயித்தாங்க.
அப்படிப்பட்ட சூழ்நிலை குமாரி சைலஜா வந்து டக்குன்னு இந்த மாதிரி பேக் ஃபயர் ஆகி காங்கிரஸுக்கு ஒரு நன்மை பண்ண உடனே bjp எதிர்கொள்ள முடியல, இப்போ தடுமாறுறாங்க. அதையும் தாண்டி அங்கே இருக்கக்கூடிய முக்கியமான பிரச்சனை இன்றைக்கி உங்களுக்கு தெரியும், விவசாயிகள் பிரச்சனை அவ்வளோ பெரிய பிரச்சனை. இன்னொன்று வந்து modi யை modi க்கு modi யா முன்னிறுத்தியே போனதில் ஜெயிக்கல. அப்புறம் சைனி அவர் வந்து பெருசாக அங்கே எடுபடலை. ஏன்னா அவருடைய வாக்கு சதவீதம், அவருடைய கம்யூனிட்டிங்கிறது அஞ்சு சதவீதம் தான். அப்போ என்ன கணக்கு போடுறாங்க congress? காங்கிரஸுடைய வாக்குகளை, அந்த தலித் வாக்குகளை குமாரி சைலஜா வாங்கக்கூடிய வாக்குகளை பிரிக்கிறதுக்கு ஜேஜேபி துஷ்யந்த் அவரும் சந்திரசேகர் ஆசாத் ரெண்டு பேரும் கூட்டணி. ஆனால் எல்லாரும் கள நிலவரம்லாம் பார்த்தீங்கன்னா தலித் மக்கள் பெரும்பாலும் காங்கிரஸை தான் நம்புகிறாங்க. ஏன்னா bjp அடித்து நொறுக்கக்கூடிய ஆற்றல் காங்கிரஸுக்கு இருக்குது அப்படின்னு நினைக்கிறாங்க. அதனால் இந்த தடவை ஜேஜேபி சந்திரசேகர் ஆசாத் கட்சி படுதோல்வி அடையும் தான் நியூஸ் வருது. அதையும் தாண்டி கொஞ்சம் யோசனை பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய சிக்கல் என்னென்னா, சாவித்ரி ஜிண்டால் இந்தியாவிலேயே அதிக பணக்கார பெண்மணி. அவங்க யார்? ஜிண்டால் அவங்க அம்மா. ஜிண்டால் இப்போ bjp யில் குருச்சேத்ராவில் எம்பியாக இருக்கார். பையன் எம்பி, அம்மா வந்து சுயேட்சையாக நிற்கிறாங்க. அப்போ அந்த தொகுதியில் யார் நிற்கிறான்னா bjp யுடைய இப்போ சுகாதாரத்துறை அமைச்சர் கமல் நிற்கிறார். அவரை தோற்கடிச்சிருவாங்க பொழுது இந்த அம்மா. அதனால் சமாதானப்படுத்தினாலும் ஒத்துக்க மாட்டுறாங்க. இப்போ bjp என்ன நினைக்குதுன்னா, ஒழுங்கா அவங்களை நிற்க வச்சிருக்கலாம் பொழுது கூட்டம் நம்ம இதுலையே. ஆனால் நிற்க வச்சிருந்தா கமல் கோச்சுக்குவார், ஏன்னா அவரோட தொகுதி அது. அப்போ போச்சு. அப்போ இவங்க நிற்கிறது பெரிய விஷயம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அம்பாலா, இங்கெல்லாம் அம்பாலாவில் என்ன பிரச்சனைன்னா அங்கே இருக்கக்கூடிய congress தலைவர் அஞ்சு தடவை நின்றுருக்கார், அவருடைய பொண்ணு நிற்கிது, அது காங்கிரஸுக்கு டஃப். இப்படி எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா சுயேட்சைகள் வந்து அவ்வளோ பிரச்சனை கிளப்பிட்டு இருக்காங்க. ஏன்னா யார் கட்சியில் சீட் கிடைக்காதெல்லாம் நிற்கிறாங்க. ஆனால் காங்கிரஸுக்கு ஒரு பெரிய உத்வேகம் என்னென்னா, ஹோடா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஹோடாவுக்கு வேண்டியப்பட்ட ஒருத்தர் பேசினாங்க, இந்த மாதிரி வந்து குமாரி சைலஜாவுக்கு அதெல்லாம் சீட்லாம் கொடுக்க முடியாது அப்படின்னு ஏதோ சொல்ல போக அது பெரிய விஷயமாச்சு. இப்போ ஹோடா என்ன சொல்லிட்டாரு, குமாரி சைலஜா வந்து எங்கள் கட்சிக்காரரு, அவர்களுக்கு உரிய முக்கியத்துவம் கொடுக்கப்படும், என் மகள் போன்றவருங்கிற மாதிரி சொல்லிட்டார். இப்போ பிரச்சனை முடிஞ்சு வச்சாச்சு. எப்படி இங்கே நம்ம செந்தில் பாலாஜியும் ஜோதிமணிக்கு சண்டைன்ட்டு அதுக்கப்புறம் ஒன்றாயிட்டாங்களா அந்த கதை, இறங்கி வேலை செய்கிறாங்க. அதையும் தாண்டி இன்றைக்கி இருக்கக்கூடிய ஹோடா அவர்களுக்கு ஃபுல் ஃப்ரீடம் கொடுத்ததுனால பணம் கிணம் போக்குவரத்து எல்லாம் பக்காவாக போயிட்டுருக்கான். இப்போ லேட்டஸ்ட்டாக அந்த தகவல்னா bjp பெருமளவுக்கு திணறி கொண்டிருக்கிறது. இப்போ என்னென்னா வேட்பாளர்கள், போட்டி வேட்பாளர்களால் ஒரு பக்கம் திணறல், ஒரு பக்கம் உட்கட்சி பிரச்சனை, எல்லாத்தையும் தாண்டி விவசாயிகள் பிரச்சனை, இது எல்லாம் bjp யை கரை சேர்க்காது அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஏன்னா வரக்கூடிய எல்லா நிகழ்வுகளும் கடைசியாக bjp நினச்சது குமாரி சைலஜா தான், அவங்களே போயிட்டாங்களே, அவங்க தான் congress ஆதரவுட்டாங்க, வரப்போகிறாங்களாம். ஏன்னா குமாரி சைலஜா இல்லாமல் இவ்வளோ நாள் பிரச்சாரங்கிறது வந்து ஒவ்வொரு நாள் அவங்க வராதும் காங்கிரஸுக்கு இழப்பு தான். இப்போ வரன்ட்டாங்க.
அப்படிங்கும்போது காங்கிரஸுக்கு ஒரு பெரிய உத்வேகம். தலித் தொகுதிகளை தாண்டி மற்ற தொகுதிகளுக்கும் ஒரு பிரச்சாரத்துக்கு போவார். அப்படிங்கும்போது காங்கிரஸின் முகமாக, தலித் முகமாக இருக்கக்கூடியவர் மீண்டும் காங்கிரஸில் ஆக்டிவாக இருக்கிறது காங்கிரஸுக்கு ஒரு நல்லது. அதான் சொல்லிட்டாங்களே எனக்கு ஒன்றுமே இல்லைன்ட்டு. அதனால தான் இப்போ காலையில் சொன்னாங்களே தான் உடனே இந்த பதிவே போடுறோம். ஏன்னா ஹரியானா நிறைய நம்ம போட்டோம். இருந்தபோது இந்த பதிவு ரொம்ப முக்கியம். ஏன்னா குமாரி சைலஜா வந்து எங்கள் கட்சிக்கு வருவார்னு மனோகர்லால் கட்டார் நேற்று தான் சொல்கிறார். இப்போ எல்லாரும் பயந்துட்டு இருக்கும்போது போ அவங்க போயிடுவாங்கன்னு நினைக்கும் போது ஒரு க காங்கிரஸை வந்து காப்பாற்றப்பட்டதுன்னே சொல்லலாம். ஏன்னா ஹரியானாங்கிறது காங்கிரஸுக்கு ரொம்ப முக்கியம். முதல் ஹரியானா, காஷ்மீர், காஷ்மீரில் அடி வாங்குறது ஏறக்குறைய உறுதியாயிடுச்சு. அப்படிங்கும்போது ஹரியானா ரொம்ப முக்கியம். ஜார்க்கண்ட், ஜார்க்கண்டில் வந்து காங்கிரஸ் கொஞ்சம் அப்பர் ஹேண்ட் எடுப்பாங்கங்கிற மாதிரி தெரியுது. மற்றபடி இங்கே என்ன பிரச்சனைனா, கா bjp யில் ஏற்கனவே நின்று அமைச்சர்களுக்கு சீட்டு கொடுக்கல. அவங்க சுயேட்சையாக ஒருத்தர் நிற்கிறார், அவரை வந்து ஜெயிச்சார் போன தடவை. அவரை என்ன பண்ணுறாங்க, bjp அமைச்சராகுது. இப்போ அவருக்கு சீட்டு தரல. அவர் அஞ்சு தடவை அந்த தொகுதியில் நிற்கிறவர், அவர் தனியாக நிற்கிறார். நின்னது மட்டும் இல்லை, இந்த தடவை ஜெயிச்சா bjp க்கு போக மாட்டேன்னு சொல்லிட்டார். இப்போ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் ஜாட் சமூகத்தினர் ஆதரவு, தலித் மக்கள், இந்த ரெண்டு சேர்த்தா போதும். ஜாட் ஒரு இருபத்தஞ்சி பர்சன்ட் இருக்காங்க, தலித் ஒரு இருபது இருபத்தோரு பர்சன்ட், கிட்டத்தட்ட இதுவே பார்த்தா நாற்பத்தாறு கிட்ட வந்துடுது. bjp என்னென்னா பஞ்சாப்பை குறி வைக்கிறாங்க. ஆனால் என்னென்னா அந்த பஞ்சாப்பை வந்து ஆம் ஆத்மி உள்ளே நுழையிறது. அந்த ஆம் ஆத்மி உள்ளே நுழைஞ்சு அவங்க கொஞ்சம் வாக்கு போடுறதுனால ஆம் ஆத்மியுடைய பிரிக்கக்கூடிய வாக்குகள் bjp க்கு தான் இழப்புங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா அவர் ப பகவத்மான் பஞ்சாப் அவருடைய பத்து மினிஸ்டரோடு அங்கே இறங்குறாரு. ஆனால் என்னென்னா முதல்ல இருந்த மாதிரி ஆம் ஆத்மிக்கு ஒரு பெரிய செழிப்பான வரவேற்பு இல்லை. ஏன்னா கெஜ்ரிவால் உள்ளே போகும்போதே குருச்சேத்திரால தோக்குறாங்க. நமக்கு நமக்கு தெரிஞ்ச அவர் ஒழுங்காக காங்கிரஸ் கொடுக்குற ஏழு சீட்டில் நின்றுக்கலாம். தேவையில்லாமல் பத்து சீட்டு தான் வேணும்னு அடம் பிடிச்சி இன்றைக்கி ஒன்றுமே எல்லாம் வீணாக போக போதாங்க. வீணாக போகிற கட்சின்னு இருக்குல்ல, அந்த மாதிரி தான் அது வீணாக போகிறதுக்கான வேலையை பண்ணிகிட்டு இருக்காரு. காங்கிரஸையும் டேமேஜ் பண்ணிவிட்டு எதிர்த்து ஒரு ஒரு ஆளை நிற்க வச்சு அவர் சில வேலையெல்லாம் பண்ணுறாரு. காலம் அவருக்கு ஒரு நல்ல தீர்ப்பை சொல்லும். மற்றபடி காங்கிரஸ் சூப்பராக மூவ் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லலாம். குமாரி சைலஜாவை சைலண்ட் பண்ணது ரொம்ப நல்லது. ஏன்னா இன்றைக்கி அந்த பஞ்சாயத்து சபை கூட்டத்தில் அவங்க சொல்லியிருக்காங்க இந்த வார்த்தையை, காங்கிரஸ் தான் உய என் உயிரோடு இருக்கும் வரை காங்கிரஸ் தான் கொடி தான் என் மேலே போத்தணுங்கிறது. இதை விட வேறு என்ன வார்த்தை, இது ஒன்று போதும்னு நினைக்கிறேன். மற்றபடி ஹரியானாவை bjp சொந்த கட்சியினால் அழிகிறது, அதையும் தாண்டி விவசாயிகள் போராட்டம், இது ரெண்டும் bjp க்கு ஒரு பெரிய இடி இறக்கும். லேட்டஸ்ட்டாக வரக்கூடிய விஷயம் தான் இருக்குது. குமாரி சைலஜாவுடைய பேச்சு அருமை. இனிமேல் காங்கிரஸ் வந்து சூப்பராக போகும்னு தான் நினைக்கிறேன். முதல்ல இருந்தோட வாக்கு சதவீதம் அதிகமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா குமாரி சைலஜா வருவாங்களா வரமாட்டாங்களா போயிடுவான்னு ஒரு பெரிய எதிர்பார்ப்பு. இப்போ என்ன அந்த செய்தியில் சொல்கிறாங்க ஹரியானா நியூஸில், குமாரி சைலஜா இந்த வார்த்தையை சொன்னோன்னே மீண்டும் களமிறங்கிய தலித் தலைவர்கள், தலித்தோட ஏரியாலாம் ஒரே கொண்டாட்டங்கிறத இன்னிலிருந்து பிரச்சாரத்தை ஆரம்பிக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி. வணக்கம்.